தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் இளைஞரின் எழுச்சி நாயகன் எதிர்கால தமிழகம் மக்கள் எழுச்சியோடு எதிர்கால தமிழகத்தை உருவாக்க இருக்கிற விஜய் அவர்கள் நம்முடைய ஈரோடு மாவட்டத்தில் வருகின்ற பதினாறாம் தேதி என்று சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார்கள் வாரிமகாலுக்கு அருவாமையில் இருக்கிற தனியார் இடத்தில் இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலும் காவல்துறை கண்காணிப்பாளரிடத்திலும் கடிதங்கள் வழங்கப்பட்டிருக்கிறது அதற்குரிய அனுமதியை பெற்றவுடன் பணிகள் விரைந்து அரசு என்ன நடவடிக்கை மேற்கொள்ள இருக்க வேண்டும் என்றார்களோ அதை நிறைவு செய்து வெற்றிகரமாக இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு நாங்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளை மேற்கொள்ள இருக்கிறோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம் நேரடியாகவே தனியார் இடத்தில் தான் அது தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது ரோட் ஷோ என்பது இப்போது தவிர்க்கப்பட்டிருக்கிறது ஆகவே தனியார் இடத்தில் அது தேர்வு செய்து நிகழ்வு நடைபெற இருக்கிறது வேற எந்தளவுக்கு அப்புறம் பொதுக்கூட்டத்தை போடுறாங்க இப்போ வந்து எப்படி எதிர்கால தமிழகத்தை உருவாக்குவதற்கு மக்கள் சக்தியே அவரை அறிந்தே அமர்த்தும் இப்போ இரண்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா திமுக வந்து காங்கிரஸ் வந்து கேட்ட சீட்டு கொடுக்கலாம் பேச்சுவார்த்தை போயிருக்குன்னு சொல்றாங்க அது எந்த அளவுக்கு அதை பற்றி அவரிடத்தை தான் கேட்க வேண்டும்

தமிழகமே ஒரு திருப்புமுனை உருவாகி கொண்டிருக்கிறது உங்களை போன்றவுடைய குழந்தைகள் இன்றைக்கு பல்லு கல்லூரிக்கோ பள்ளிக்கோ செல்கிற குழந்தைகள் உங்களிடத்தில் என்ன சொல்கிறார்கள் என்பதை நீங்களே அறிவீர்கள் மாற்றங்கள் ஒரு பெரிய மாற்றங்கள் உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர்வீர்கள் நான் சொல்லி தேவையில்லை உங்கள் உள்ளங்களிலே அது நிறைந்திருக்கிறது உங்கள் குழந்தைகள் சாப்பிடுகிற போதும் தாய் தந்த இடத்துல என்ன சொல்கிறா என்பது நீங்களே புரிந்து கொண்டிருப்பீர்கள் அரசு கலந்து கொள்ளப்படும் சார் இப்போ வந்து மதிமுக இருந்த நாஞ்சில் சமதி இப்போ முன்னாள் அமைச்சர்கள் முன்னாள் இருக்கவங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா பொறுத்திருந்து பாருங்கள் என்ன நடக்க போகிறது என்பதை நீங்களும் காணப்போகிறீர்கள் அன்றைய தினம் ஏதாவது முன்னாள் அமைச்சர்கள் சேர வாய்ப்பு இருக்கா ஏன்னா நீங்க கோவி திருமணப்ப வந்து சொன்னீங்க பல முன்னாள் அமைச்சர்கள் வந்து சேர வாய்ப்பு இருக்கு பதினாறாம் தேதி தான் சொல்லியிருக்கிறேன் அன்னைக்கு சேர வாய்ப்பு இல்ல பதினாறாம் தேதி பொறுத்து இருந்து பாருங்க சரி இப்ப நம்ம நான் உனக்கு சொன்னே நீங்க சொல்லிடுவீங்க நீங்க சொன்னீங்க அங்கே ஆளை போய் உட்காந்து வச்சுட்டு வெளியே போற கூட மாட்டாங்க சரி இப்போ வந்து இது கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வர வாய்ப்பு இருக்கா சார் பேச்சுவார்த்தை ஒவ்வொரு இயக்கங்களும் தன்னுடைய கொள்கை ரீதியாக தங்கள் பயணங்களை மேற்கொண்டு இருக்கிறார்கள் அவரவர்களும் ஒரு நல்ல இயக்கத்தோடு அதுவும் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கிற நல்ல மனதோடு அவர் தமிழக கழக துணை தலைவர் வருகிற போது தமிழ்நாட்டில் ஒரு மாற்றங்கள் ஏற்படும் என்று எண்ணங்கள் எல்லோருக்கும் இருக்கிறது அந்த அடிப்படையில் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கும் தவறான தகவல் என்னை பொறுத்தவரை எந்த நிபந்தனையும் வைக்கவில்லை என்னை யாரும் உந்தி இங்கே அன்றைக்கு நான் சொல்லிட்டேன் நிபந்தனை வைத்த ஒரு இயக்கத்தில் யாரும் இணைந்து விட முடியாது மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு